அப்பா,
நான் எங்கம்மா போயிருந்தீங்க?
அப்பா உன்னை பார்க்க வேண்டும் எடுத்தப்ப அவசரமாக ஓடி வரோம்.
சரி, ஏதோ அந்த கிராமத்தை நம்பி நம்ம வந்துட்டோம். இந்த வீதியில வித்து காட்டல கொஞ்ச நேரம் யாரா கேட்டு வரேன். ஐயா வணக்கம் ஐயா. சுவாமி நமஸ்காரம்.
வணக்கம்பா.
நமஸ்காரம் சுவாமி.
நமஸ்காரமா. யார் என்ன சமாச்சாரம்?
ஆனா நாங்க வந்து பகல்ல வித்து காட்டுறானுங்கண்ணா.
வீதியில் வித்து காட்டுறவங்களா?
வீதியில வித்து காட்டுறவங்க.
இங்கே என்ன சமாச்சாரமாக வந்துக்கிற?
ஐயா உங்க வீதியில வித்து காட்டலான்னு இருக்கிறேன் ஐயா. யாருன்னா ஒரு ஆள் பெரிய மனுஷால் அனுமதி பெற்று வித்து காட்டலான்னு இருக்கிறேன் ஐயா.
ஆஹா. ஆ, நானே
நீ யாருன்னு ஆள் தெரியல ஐயா. யாருன்னு ஆள் தெரியலண்ணா.
யாருன்னு ஆள் தெரியலையா?
ஆமாண்ணா.
எடி சேர்ப்பேடு, எடி சேர்ப்பேடு, அடி மக்காளமா. ஏய், என் ஏரியாவிலும் வந்து எங்கே யாருன்னு கேட்குறியா?
ஆனா ஆள் தெரியாது காட்டுனா ஐயா. யார் ஆள் தெரியல சுவாமி.
ஏய் வாங்க.
ஓ ஐயா.
ஐயா யார் தெரியுமா?
ஐயா யாரு?
ஐயா தான் சேர்மன்.
எந்த வார்டுக்கு, எந்த தொகுதிக்கு, எந்த மாவட்டத்துக்கு சேர்மேனு?
ஏடா வார்டு தொகுதி மாவட்டம்ங்கிற?
ஓ
வார்டு தொகுதி மாவட்டத்துக்கெல்லாம் வர சேர்மன் 5 வருஷ காலம் தான் அவங்களுக்கு பதவி காலம்.
ஆமாண்ணா,
5 வருஷம் முடிஞ்சு போச்சுன்னா கணக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு போனால், இல்லைன்னா மறுபடியும் மக்கள் ஓட்டு போட்டு வர வைக்கணும், ஏகப்பட்ட பணம் செலவு பண்ணணும்.
இதான் உண்மை.
ஆனால் இந்த சேர்மன் எப்படி தெரியுமா?
எப்படி
34 வருஷமாக ராவலில் முன்னாத்துலேருந்து வெடிநேரம் வரைக்கும் ஐயா கில்லி மாதிரி இந்த சேர்லேயே உட்கார வச்சு பொழுது வெடி வைக்கிறேன். அப்புறம் ரொம்ப நாள் சேர்மன் யார்றா?
ஐயா? ஐயா அந்த சேர்ல உக்காந்துக்கு தான் நீ சேர்மேனா?
யார்றவன்?
ஓ
ஒயர் இட்டா ஒயர் மேனன்றீங்க, போஸ்ட் கொண்டாந்து கொடுத்தா போஸ்ட் மேனன்றீங்க, சேர்ல இருந்தா சேர்மேன் இல்லையா? ஏடி சேர் போயிட்டு அடி.
சுவாமி தயவு செய்து சொல்ற, நீ சேர் விட்டு மட்டும் இறங்கிடாத. நீ சேர் விட்டு இறங்கிட்டா எங்க கேஜி என்ன ஆகுமோ தெரியாது. அண்ணா இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா?
யார் அவங்கெல்லாம்?
அது என் பெரிய பொண்ணு விமலா, என் சின்ன பொண்ணு வள்ளினா.
விமலா, வள்ளி.
எங்க பசங்களுக்கு எல்லாம் வித்தியும் தெரியும்னா.
யார் யாருக்கு என்னென்ன வித்தை தெரியுமா?
ஆனா என் பெரிய பொண்ணு மணல கைராத்திரிக்கணும், கைராத்திரிக்கும்.
மணலை அடா எங்கள் உலக அதிசயம்டா. இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி திருச்சி பார்க்கல. ஏன்பா அல்லியாங்கப்பா ஒரு ரெண்டானு கூட மணல் எப்படி திரிக்கிறாங்கன்னு பார்த்துடலாம்.
ஆனா அந்த மண்ணு கவுரு சரியா வராதுண்ணா.
ஏன்பா
இந்த மண்ணு சரி வராது.
வேற எந்த மணல் கயிறாகுது?
அந்த சகாரா பாலைவனங்க பார்.
ஆ,
சகாரா பாலைவனத்தை மணல் வராது குழந்தை திருகி திருகி சட்டுன்னு கௌரவம் ஆகணும்.
சகாரா பாலைவனத்து மணல் தான் சட்டுன்னு கயிறாகும். இந்த தொண்டூர் மணல் திருத்திரியா போதா?
நான் எப்படி சரியா போகணும்? ஆனா என் சின்ன பொண்ணு தெரியுமா?
ஆ,
என் சின்ன பொண்ணு வானத்தை வில்லா வளைக்கணும், வில்லா வளைக்கும்.
வானத்தை அதிசயமாக இதை போய் வளைச்சிட்டு வர சொல்லி பார்க்கலாம்.
நீ போய் வானத்தை பிடிச்சி அந்த கையில கூடிய மோட்டி எப்படி வளைக்குது பாரு.
அடா நான் போய் பிடிச்சாந்து கொடுத்தா அங்கேருந்தே வளைக்குதா?
ஆனா எனக்கு தெரியுமா?
ஆ, கூழ் பாய்தல்.
கூடு விட்டு கூடு பாய்தல், மோடி வைப்பேன், மோடி எடுப்பேன், கரு மோடி, கலச மோடி, பச்சை மோடி, உலக்கு மோடி, இந்த மாதிரி வித்தெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆஹா.
நடு தெருவில் 60 அடி கம்பம் நட்டுட்டு அந்த கம்பத்துக்கு மேல ஒரு செப்பு ஊசி நாட்டிட்டு அந்த ஊசி மேல கவுந்து வச்சு பத்துக்கிட்டு அப்படியே சும்மா கிரி.
ஐயோ பாவம். ஏடா இவ்வளவு கஷ்டமாக இந்த ஜான் வயத்துக்கு தானே?
ஓ என்ன பண்றதுண்ணா?
ஏடா நடுத்தெருவில் 60 அடி கம்பம் நட்டி கம்பத்துக்கு மேலே ஒரு செப்பு ஊசி நட்டி செப்பு ஊசிக்கு மேலே நீ கவுந்து படுத்துன்னு கிரு கிரு கிருன்னு சுற்றுவேன்.
ஆமாண்ணா.
அவ்வளோ உயரத்துலேருந்து தப்பி தவறி விழுந்தா கை கால் தேருமாடா?
அண்ணா இது எங்க கலாச்சாரம் பழக்கம் நானு.
ஆஹா வா, நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே முரட்டுத்தனமான வித்தியாவே இருக்குதா.
ஓ ஆமாடா,
அந்த மாதிரி முரட்டுத்தனமான வித்தையெல்லாம் காட்டினா எங்கள் பகுதியில் குழந்தைங்களாம் பார்த்து பயப்படும்.
பயப்படும்.
அந்த மாதிரி வித்தையெல்லாம் காட்டாத.
ஆ
நான் சொல்கிற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி வித்தையை மாற்றி காட்டு.
எப்படி
இந்த இருக்கிறாங்க பாரு உங்கள் ரெண்டு பெண்கள், இவங்க ரெண்டு பேரும் இப்போ இந்த மேடை மேலே தலைக்கீழாக நிற்க வை.
ரெண்டு பொண்ணு இருக்குல்ல?
ஐயா நான் ஒரே ஆள் 5000 ரூபாய் கொடுக்குறேன் பார்த்துட்டு எவ்வளோ வசூலாகுது பாரு.
என் பொண்ணுங்க ரெண்டு மேல மேல தலைக்கு ஏறினா நீ ஒலி ஒலி மாறாண்டியா ஓய்ஸ் இல்ல.
அடா காசு சும்மா வருமா?
அம்மா இந்த கிராம ஓட்டப்படாத.
Ladies and gentlemen, you are speaking, my are speaking. விடியலை காட்ட வெற்றி சென்றவர்கள் ஊனில் உயிரார், உயிரில் உணர்வார், ஏனில் இனிப்பார், திசையில் கிழக்கார், வானில் இளவார், வழியில் துணையார், நானில் அம்பார், எல்லாம் இரும்பு நெஞ்சங்களை ஈர்க்கும் காந்த எரிமலை பிழம்பில் நீந்தும் அக்கினி பிழம்புகளே, இமைக்கும் கண்ணால் இயக்கம் காண்பவர்களே, அன்றும் என்றும் என்றென்றும் வந்தாரை வாழ வைக்கும் அற்புத நாடு வையகத்தில் இதற்கு இல்லையே. வந்தோடிகளுக்கு வளமை சேர்க்கும் வாழ தெரியாதவனுக்கு வழிகாட்டும் தாய் குலங்களே, பாசாமிக்கு நண்பர்களே, நேசாமிக்கு குழந்தைகளே, இந்த வீர மகேந்திரபுரத்தின் ஜமீன் வீரபதுவன், வீரபதுவன், வீரபதுவன் என்ற பெயரோடு சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பதாக வரக்கூடிய வேலையாட்கள்
ரத்தம் இருக்கு, ரத்தம் இருக்கு, மாமனார்.
காத்தடிக்குது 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 எங்க தரக்கு ஏழைக்கெல்லாம் கூத்தடிக்குது போட்டுக்கின்னு படுத்துக்கலாம் படுத்துக்கலாம்.
ஆஹா, அறிவற்றவனே, வாக்காளி நான் உன் ஜாமானாடா?
ஐயா, உங்களை பார்த்த உடனே எனக்கு ஒரு கவிதை தோணுதுங்க.
என்னடா என்ன கவிதை?
என்ன கவிதை தெரியுமா? உங்களுடைய கண்ணழகு, கண்ணுக்குள் இருக்கும் மூளை அழகு, உன்னுடைய மூக்கழகு, மூக்குக்குள் இருக்கும் உப்பு நான் தனியும் அழகு, உன்னுடைய காலழகு, காலுக்குள் இருக்கும் குடுமி அழகு, உன்னுடைய பல்லழகு, பல்லுக்குள் இருக்கும் ஊத்தை அழகு, உன்னுடைய வாயோ அழகு.
ஆஹா, சாபா அழகு
ஓ, நான் வாயில வைக்கிற சூத்துல
என்னடா வாயில வைக்கிற? அறிவற்றவனே.
ஐயா, அப்படி இருக்க வேண்டி உங்களை பார்த்த உடனே என்னுடைய மனமே மாறி வச்சுக்க. எப்படி தெரியுமா?
எப்படி?
பாப்பையா பாப்பையா, அத பார்த்தால பயம், அந்த பார்த்தால பயம், இந்த ஆயாந்த பார்த்தா தொங்கி போன பயம்.
பயம் பயம்
எப்ப தெரு தெருவா அலைகிறண்டா நான் மயிர புடுங்கிறதுக்கு. தெரு தெருவா அலைகிறண்டா, செருப்பாக தேய்கிறண்டா, செருப்பாக இனி இனி பார்த்தா நெஞ்சம் தாங்குமா? நீ மாமா பையா
ஆஹா, ஏன்டா பாட்டு நிறுத்திட்ட?
எப்ப
என்னது பே? ஆ? டேய்,
இது தெரியலையா?
தெரியலையே.
ஒயின் ஷாப்பு வேற சொன்னீங்க,
டேய், வாடா.
ஒயின் ஷாப்பு வேற சொன்னீங்க. மாமானி நான் நினைச்சேன், மாமானி நான் நினைச்சேன், என்ன துரோகியா நினைச்சீங்க.
ஆ, பக்காளி, உன்னை மரியாதையோட அடிக்கணுமா?
ஐயா ஐயா,
டேய், இந்த வீர மகேந்திரபுரத்தின் ஜமீன் வீரபதுவன்
ஜமீன் வீரவதுவன்
இப்பொழுது ஜமீன்தாராக இருக்கிறானே வீரபாண்டியன், அவரிடத்தில் நான் கைகட்டி வாய்ப்பத்தி செய்து கொண்டிருக்கிறேன்.
வீரபாகு. ஆமா,
இந்த நிலை மாற வேண்டும்.
ஆள வேண்டும்.
நான் ஜமீன்தாராக தேட வேண்டும்.
ஆமா,
இந்த ஜமீன் கோட்டைய
கோட்டையே.
அளவே
அழவேண்டா அருவாயாக துணிஞ்சு அரியான மீது லவதி அழவேண்டா
மூளை இல்லாதவர்கள்
அருவாயாக துணிஞ்சு அரியான மீது லவதி அழவேண்டா
நான்
காட்டிலே காட்டுவேல் பழகா அருவாயாக துணிஞ்சு அரியான மீது லவதி அழவேண்டா.
ஐயா,
இப்படி இந்த ஜமீன் கோட்டை நான் ஆள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்து வருகிறேன்.
ஆமாம், ஆள வேண்டும். ஆமா ஐயா.
என்னுடைய பொழுதுபோக்கு காலார நடப்பது, கன்னியர்களின் அழகை கண்டு ரசிப்பது.
ஏ நடப்பது, ரசிப்பது,
எங்கெங்க அழகு பெண்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த வீர வீர வீரபதம் இருப்பார்.
ஏ எல்லாம் இருப்பார்.
இப்பொழுது காலார நடக்க வேண்டும், கன்னியர்களின் அழகை கண்டு ரசிக்க வேண்டும்.
நடக்க வேண்டும், ரசிக்க வேண்டும்.
புறப்படுகிறேன்.
நான் குழந்தை ஏதோ இந்த கிராமத்துக்கு வந்துட்டோம்.
ஆமாப்பா.
ஆண்கள் என்னதான் வித்தை காட்டினாலும் யாரும் மனம் இங்க 10 ரூபாய் போட மாட்டாங்க. பெண்கள் இங்க வித்தை காமிச்சாதான் அவங்க சங்கீதத்தை காணிக்க போடுவாங்க. வித்தை காட்டுங்க பல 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 பல.
சிக்கு நக்கடி கிணக்கு நக்கடி சிக்கு நக்கடி சிக்கனா சிக்கு நக்கடி கிணக்கு நக்கடி சிக்கு நக்கடி சிக்கனா ஏழ குயிலே ஏழ மயிலே அதல பாடும் அண்ணாமிய மயிலே அடாத பால குறித்தி மானே மரண்டு பாபதானே பாடாத பால குறித்தி மானே அரண்டு பாபதானே முத்த முத்தா பச்சரிசி வந்தது போலே பல்வரிசே பாக்க பாக்க படிக்கும் ராஜா உங்கள்கிட்ட பூத்தது ரோஜா. ஒண்ணு விடாம சொல்ல போறேன். எட்டு நக்கடி கிணக்கு நக்கடி எட்டு நக்கடி கிணக்குடா எட்டு நக்கடி கிணக்கு நக்கடி எட்டு நக்கடி கிணக்குடா. உன்னை எண்ணி எண்ணி மனம் ஓடுது பாரு தேசமெங்கும்.
ஊரென்ன உலகம் என்ன?
சொல்லிவிடாம சொல்ல போறேன். சிக்கு நக்கடி சிக்கு நக்கடி சிக்கு நக்கடி சிக்கு சிக்கு நக்கடி சிக்கு நக்கடி.
அம்மா குழந்தை, ஏதோ வந்த வருமானம் போதும்.
அப்பா,
நான் கடை வீதிக்கு போய் என்னென்ன தேவை அனைத்து நான் வாங்கிட்டு வரேன். நான் கடை வீதிக்கு போய் வரேன். ரெண்டு பேரும் குடிசை ஜாக்கிரதையா இருங்கம்மா.
அப்பா, கடை வீதிக்கு போறேன் கடை வீதிக்கு போறேன்னு சொல்லிட்டு நீங்க டாஸ்மாக் கடையை தேடின்னு போனீங்க, உதத்தான் வாங்குவீங்க.
அம்மா போக மாட்டோமா?
அப்பா, வீட்டுல அரிசி இல்ல, சாப்பாட்டுக்கு முதல்ல அரிசி வாங்கிட்டு வாங்கப்பா.
ஏண்டி அரிசி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டா எப்படி சாப்பிட்றதா?
என்னடி பேசுறேன்? அரிசி இருந்தா வீட்டுல கஞ்சி கூட செஞ்சு சாப்பிடலாம் கௌரவமா.
கஞ்சி குச்சி குச்சே பழக்கமாயி போச்சு உனக்கு உங்க அப்பனுக்கும்.
கூடிக்கிட்டு ஊடிய உடம்பு கலகலான்னு இருக்கும்.
அத சொல்லுப்பா.
அப்பா, நீங்க வரும்போது எனக்காக மீன் வாங்கிட்டு வாங்க.
ஓ, உனக்காக இந்த ஊர் ஏரியா நான் ஏழை ஏத்துறோம் போ.
ஆகட்ட, புறப்படுங்கப்பா.
அறிவற்றவனே,
ஐயோ, பார்த்து கொண்டுதான் இருந்தேன் ஐயா.
பார்த்தாயா? தெருவிலே வித்தை காட்டக்கூடிய பெண்கள், அவர்களுடைய நடையழகும் இடையழகும் தொடையழகும்.
பெண்கள்
கா கா கா.
காய் மூஞ்ச கந்தலே என்ன காக்கா கூப்பிடுறான்?
எங்க வீட்டுல காக்காவா அமாவாசை கூப்பிட்டு பயங்கமாயி போச்சுங்க.
அந்த பெண்கள் எங்க சென்றிருக்கிறார்கள்?
குடிசைக்குள்ள சென்றிருக்கிறார்கள் ஐயா.
அவர்களை விடலாமா?
விடவே கூடாதுங்க.
புறப்படுகிறேன்.
புறப்படுங்கள்.